ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியதும் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தாங்க. இந்துக்களுடைய முதல் முக்கிய தமிழ் கடவுளாக இருக்கக்கூடியவர்னா அது முருகப்பெருமான் தான். ஸோ இந்த முக்கிய கடவுளாக இருக்கக்கூடிய முருகனை தேடுவதும் அவருடைய திதி மற்றும் அன்றைய நாளில் வழிபாட்டு விதிகளை எல்லாம் வெல்ல முயற்சிப்பதுமே முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ ஒருவருடைய ஜாதகத்தில் மங்களக்காரகன் செவ்வாயினுடைய பலத்தை சரி செய்ய முருகரை பற்றுவது ரொம்பவே நல்லது. ஒவ்வொரு முருகருடைய பழம்பெரும் கோவில்களையும் கந்தனுடைய அடியாளர்களும் தேவர்களும் சித்தர்களும் வழிபட்டதாகவும் அங்கு கடவுளுடைய பெருமையை பாடல்களாக பாடியதாகவும் தகவல்கள் எல்லாம் இருக்கு. ஸோ அந்தந்த கோவில்களில் நிறைய சான்றுகளும் கிடைச்சிருக்கு. ஸோ இப்படி முருகனுடைய பொதுவாக வாகனம்னு பார்க்கக்கூடியது மயில் மற்றும் சேவலாக இருந்தாலுமே கூட ஐராவதம், அன்னம், ஆடு, குதிரை மற்றும் பல்வேறு வாகனம் அவருக்கு துணையாகவும் இருக்குங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் பலத்தின் தன்மையை பொறுத்து சரியான கோவில்களுக்கு கண்டிப்பாக நம்ம போகணும். ஒவ்வொரு மனிதனுக்குமே ஏதாவது ஒரு குறையாவது கட்டாயமாக இருக்கும். அப்படி என்னென்ன விஷயங்களில் நம்ம கரெக்டாக நம்மளுடைய குறைகளை தீர்ப்பதற்கு ஆலயங்களுக்கு போகணும் அப்படிங்கிறத பற்றியும், ஒவ்வொரு ராசிக்காரர்கள் எந்த முருகனை வழிபாடு செய்தால் சிறப்பாக இருக்கலாம் அப்படின்றத பற்றியும், மேலும் பழனிமலை முருகனை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் மூன்றாவது வகை போற்றப்படக்கூடியது தான் பழனி. இங்குதான் போகர் அப்படின்னு மகா சித்தரால நவபாஷணம் கொண்டு உருவாக்கப்பட்ட முருகன் சிலையானது காணப்படுதுங்க. இதை செய்து முடிக்க போகருக்கு சுமார் 9 வருடங்கள் பிடித்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆலயத்தை பற்றி மேன்மேலும் நிறைய சிறப்புகள் அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் முருகனை ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே முருகனுக்கு அரோகரா அப்படின்ற இந்த ஒரு வாசகத்தையும் தவறாமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த தளத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு தினமுமே 6 முறை அபிஷேகம் அலங்காரங்கள் எல்லாமே செய்யறாங்க. ஸோ இந்த நிகழ்வானது 5 முதல் 7 நிமிடங்கள் முடிந்துரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒரு முறை அபிஷேகம் செய்து முடித்த பிறகு மறுமுறை அலங்காரங்கள் எல்லாம் செய்துட்டாங்க அப்படின்னா அடுத்த அபிஷேகத்துக்கு வரைக்குமே வேற எந்த விதமான மாலை சாற்றுவதோ அல்லது எந்த விதமான பூக்களால் அர்ச்சனை செய்யறதோ கிடையாது. தண்டம் தாங்கி ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய இத்தல இறைவனுக்கு Thandayuthapaani அப்படின்ற ஒரு பேரும் இருக்குங்க. மேலும் இவருக்கு சந்தனம், திருநீறு, பஞ்சாமிர்தம், நல்லெண்ணெய் ஆகிய 4 விதமான அபிஷேக பொருட்கள் மட்டுமே உபயோகப்படுத்தப்படுது. இதில் குறிப்பாக மார்கழி மாதத்தில் மட்டுமே பன்னீரானது பயன்படுத்துகிறாங்க.
இந்த அபிஷேக பொருட்களில் சந்தனம், பன்னீரை தவிர மற்ற எல்லாமே தண்டாயுதபாணியினுடைய தலையில் வைத்து உடனடியாகவே அகற்றப்படுது. அதாவது முருகப்பெருமானை முழுவதுமாக அபிஷேகிப்பது அப்படிங்கிறது சந்தனமும் பன்னீரும் மட்டும்தாங்க. நவபாஷணத்தால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய சிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூடாக இருக்கும். ஸோ இரவு முழுவதுமே அந்த விக்கிரகத்தில் இருந்து நீரானது வெளிப்பட்டு கொண்டே இருக்குமா. அப்படி கிடைக்கக்கூடிய இந்த அபிஷேக நீரை தீர்த்தத்தோடு கலந்து காலை அபிஷேகம் நடைபெறும் பொழுது அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குறாங்க. Thandayuthapaani சிலையில நெற்றியில் அணிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோள், கை, விரல்கள் போன்றவை எல்லாமே ரொம்ப ரொம்ப அற்புதமாக உளியால் செதுக்கப்பட்டது போல ரொம்ப தெள்ள தெளிவாகவே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா போகரினுடைய மிகப்பெரிய கைவண்ணம் அப்படின்றதுக்கு சான்று அப்படின்னு சொல்லலாம். ஸோ Thandayuthapaani சிலைக்கு இடது பக்கத்தில் ஒரு சின்ன மரகத லிங்கமானது காணப்படுது. இந்த மரகத லிங்கத்தை தரிசிக்க வலது பக்கமாக சென்று தீபம் காட்டுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. தீப ஒளி இல்லாம அந்த ஒரு லிங்கத்தை தரிசிக்கவே முடியாது அப்படிங்கிறது மிக மிக குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. பழனியில 2 மரகத லிங்கமானது காணப்படுது அப்படின்னும், ஒன்று முருகர் சன்னதியிலும் மற்றொன்று போகர் சன்னதியிலும் காணப்படுவதாகவும் இருக்கு. போகரினுடைய சமாதியின் மேல் இருக்கக்கூடிய மற்றொரு மரகத லிங்கம், இந்த 2 லிங்கமுமே பார்த்தீங்கன்னா போகரினுடைய வாழ்நாளில் அவர் பூஜை செய்த ஒரு விஷயமா தாங்க பார்க்கப்படுது. ஸோ இந்துக்களினுடைய மிக முக்கிய கடவுளாக இருக்கக்கூடியவர்னா அவர் முருகப்பெருமான் தான். ஸோ அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு முருகனுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான விஷயங்களுமே ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது தான். அதாவது முருகனுடைய புகழ்பெற்ற தலங்களில் முக்கியமானதாக பார்க்கப்படக்கூடியது இந்த பழனி மலை தாங்க. முருகனுடைய arupadai வீடுகளில் மூன்றாம் படை வீடாக காணப்படக்கூடிய இந்த ஒரு ஆலயத்தில் முருகப்பெருமான் தான் தானே விரும்பி வந்து வேல் கொண்ட தலமாக பார்க்கப்படுது. ஸோ முருகப்பெருமானுடன் சிவனின் அம்சமாக விளங்குறதுனாலும் நவகிரக தோஷம் போக்கக்கூடிய தலமாகவும் பழனி தான் இருக்கு. அதனால தான் பழனி மலை கோவிலுக்கு தினமுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபட்டுட்டு போறாங்க. இவ்வளவு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய பழனி முருகன் கோவில்களுக்கு தமிழகம் மட்டும் இல்லாம கேரளா உள்ளிட்ட அண்டை மாநிலங்களில் இருந்தும் தரிசனம் செய்வதற்காக பக்தர்களின் கூட்டமானது வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆண்டுக்கு ஆண்டு வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா வழக்கத்தை விட அதிகரித்து தான் காணப்படுதே தவிர எந்த வகையிலுமே ஒரு குறைவுமே இல்லையா. மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம் என அடுத்தடுத்து வரிசையாக விசேஷ நாட்கள் வரக்கூடிய நாட்களில் இனி வரக்கூடிய நாட்கள்லையும் பழனிக்கு வரக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ இப்படி பழனியில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய விசேஷங்களில் ஒன்றாக பார்க்கப்படக்கூடியது தான் தைப்பூச நாள். பழனியில் கொண்டாடப்படக்கூடிய மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று. பொதுவாக பழனியில் தைப்பூசம் மற்றும் பங்குனி உத்திரம் திருவிழாக்களின் பொழுது லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்துப்பாங்க.
ஏன்னா இங்கு சுவாமி தரிசனம் செய்வதோடு மட்டுமல்லாமல் முருகப்பெருமானுக்கு பால் குடம் எடுக்கிறது, காவடி ஏந்தி வந்து ஏராளமான பக்தர்கள் நேர்த்திக்கடன்களை எல்லாம் செலுத்துகிறாங்க. ஸோ பழனிக்கு பாத யாத்திரை வரக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கையும் பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ஆண்டு அதிகரிச்சுட்டே தான் இருக்குது. பழனி தண்டாயுதபாணி கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா 16 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்றிருக்கக்கூடிய நிலையில தைப்பூச விழா வழக்கத்தை விட இந்த முறை சற்று அதிக அளவு பக்தர்கள் வந்து எதிர்பார்க்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. நிறைய குறைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விதத்துல முருகப்பெருமான் வந்து காணப்படுறாரு. முக்கியமாக பலருக்குமே திருமண தடை மற்றும் புத்திர பாக்கியத்தில் இருக்கக்கூடிய தடை, ஒற்றுமையில்லா வாழ்க்கை, முயற்சிகளில் தோல்வி, நோயினுடைய தாக்கம், எதிரிகளால் பிரச்சனை இப்படின்னு ஏதாவது ஒன்று நம்மளுடைய வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. ஸோ இதற்கு செவ்வாயினுடைய ரூபமாக இருக்கக்கூடிய முருகரை நம்ம தாராளமாக வழிபாடு செய்யலாம். அவரை வழிபாடு செய்தாலே போதுங்க, நமக்கு எல்லா விதமான சிறப்புகளும் வந்து கிடைக்கும். சிவப்பு நிற செவ்வாடையோட வெண்ணிற சுக்கிரன் சேரும் பொழுது அழகான கார்த்திகேயனாகவும், சூரியன் சந்திரனோடு சேரும் பொழுது பெற்றோருக்கு வல்லமை மிக்க பாசக்காரனாகவும், புதனோடு சேரும் பொழுது நல்ல அறிவாற்றல் மிக்க குழந்தையாகவும், குருவோடு சேரும் பொழுது Thiruchendur முருகனாகவும், ராகு பகவானோடு சேரும் பொழுது கொடிய விஷ சர்பத்தை தன் காலில் மிதித்து நடனமாடும் காளையினுடைய மகனாகவும், கேதுவோடு சேரும் பொழுது விநாயகரினுடைய தம்பியாகவும் ஆண்டியின் ரூபமாக காட்சி தரக்கூடியவர் தான் நம்முடைய சண்முகன். தூணிலும் இருப்பான் குன்றிலும் இருப்பான் நம் வேலவன். அதனால தாங்க எந்த ராசிக்கு எந்த முருகர் வந்து பலத்தை வந்து அதிகப்படுத்துவார் அப்படின்ற சூட்சமத்துக்கு ஏற்ப 6 முகனையும் அங்கே இருக்கக்கூடிய சித்தர்கள் மற்றும் காவல் தெய்வங்களையும் கோவிலுக்கு சென்று நம்ம வழிபாடுகள் செய்வது சிறப்பானதாக வந்து பார்க்கப்படுது. ஒருவருக்கு ஒரு சில கோவில்களுக்கு செல்லும் பொழுது ஒரு விதமான நேர்மறை ஆற்றல்களையும் அருளக்கூடிய வகையில் கண்டிப்பாக அவங்களால வந்து ஃபீல் பண்ண முடியும். ஸோ இந்த ஒரு ஆற்றலையும் அருளையும் எளிதாக வந்து உணரக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய தலங்களில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன முருகப்பெருமான நம்ம வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றதையும் தொடர்ந்து பார்க்கலாம். முருகன் என்றாலே அழகுதானுங்க. கேட்ட வரத்தை உடனே கொடுக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். அப்படியே ஒருவர் முருகன் கோவில்களுக்கு சென்று வழிபட நம்முடைய ஒவ்வொரு விதமான தோஷமும் வந்து விலகுவதும் வந்து நம்பிக்கை. இதில் இருந்தாலுமே 12 ராசிக்காரர்களும் சிறப்பான முருகப்பெருமான் தலங்களுக்கு கண்டிப்பாக வந்து போயிட்டு வழிபாடுகள் செய்யணும். அப்படி அவங்கவுங்களுக்குன்னு சிறப்பாக இருக்கக்கூடிய தலங்களுக்கு சென்று வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா விசேஷத்தை வந்து அடையிறாங்க. அந்த வகையில் மேசம் ராசி நேயர்கள் தாண்டுக்குடி முருகன், அதாவது கொடைக்கானலில் இருக்கக்கூடிய இந்த முருகன் ஆலயத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு மாற்றம் கிடைக்குங்க. ரிஷபராசி என்பர்கள் சுவாமிமலை போவது சிறப்பானது. மிதுனம் ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் சேவலூர் பூமிநாதேஸ்வரர் கோவிலில் சென்று வழிபாடுகள் செய்யுங்க.
கடகம் ராசி நேயர்களுக்கு சிறப்பானதாக பழனி முருகன் ஆலயம் காணப்படுது. சிம்மம் ராசி அன்பர்களுக்கு திருப்பரங்குன்றம் முருகனும், கன்னிராசி அன்பர்களுக்கு Thiruchendur முருகனும், துலாம் ராசி அன்பர்களுக்கு வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கக்கூடிய முத்துக்குமார சுவாமி, விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு மண்ணச்சநல்லூர் பூமி நாதீஸ்வரர் கோவிலும், தனுசு ராசி அன்பர்களுக்கு Thiruthani யும், மகரம் வயலூர் முருகனும், கும்பம் ஓரக்காட்டுப்பேட்டை குணம் தந்த நாதர் செங்கல்பட்டு அருகில் இருக்கக்கூடிய ஆலயமும், மீனம் ராசி அன்பர்களுக்கு திருவக்கரை பத்ரகாளி அம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் நீங்கள் வழிபாடு செய்யறது ரொம்பவே விசேஷமானது. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு என்ன முருகன் ஆலயத்துக்கு போகணும் அப்படின்றத பற்றி சிறப்பான தகவல்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் உங்களுடைய ராசிக்கு பொருத்தமான முருகன் திருத்தலத்துக்கு நீங்கள் போயிருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.